Hello friends, hi, welcome to Meena sweet home. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Happy Sunday. Sunday எல்லாருக்கும் ஜாலியாக போகுதா? நாங்கள் வந்து திருவான்மியூர் பீச்சுக்கு வந்து ஜிம்னாஸ்டிக் கிளாஸ் போயிட்டு வந்திருக்கோம். இப்போதான் வந்தோம். இங்கே பாருங்க, அங்கேயே மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது பேர் வந்து கோலா மீன். ரங்கோலா ஹோலா ஹோலா அந்த மீன் இல்லை, கோலா மீன். அடுத்து இது என்ன தெரியுமா? ஒரு டிஃப்ரெண்டான மீன் வாங்கியிருக்கோம். இது என்ன தெரியுமா? கவலை மீன்ல பொடிசு, நல்ல பொடி மீன். ஃப்ரை பண்ணாலும் நல்லாயிருக்கும், குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும். புது மீன், நல்லா விரைச்சிட்டு இருக்கு பாருங்க. ஐஸ்ல வைக்கல, நல்லா இப்பதான் வலையில இருந்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, அப்படியே வாங்கிட்டு வந்திருக்கோம். இன்னொன்று வந்து சங்கரா மீன். பொதுவாக தெரியுமா, நம்ம மீன் வந்து வீட்டுக்கிட்ட வாங்கினோம்னா கொஞ்சம் அப்படியே முள்ளெல்லாம் தனியாக வரும். இது வந்து அந்த வலையில இருந்து அப்படியே எடுத்து கொடுத்தாங்கல்ல, புது மீனுன்றனால. இங்கே பாருங்க, நம்ம சமைச்சாலும் இந்த முள்ளு தனியாக வராது, நல்ல நல்ல கல் மாதிரி இருக்கும். பார்த்துக்கோங்க, மூணு மீன். மூணு மீனை பார்த்து எல்லாரும் கண்ணு வச்சிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எப்பயாச்சும் ஒரு வாட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி மொத்தமாக சாப்பிடுவோம். சரியா? இப்போ மூணையும் கழுவிக்கலாம். நான் வந்து இதை குழம்பு வைக்கலான்னு இருக்கேன், இது ஃப்ரை பண்ணலான்னு இருக்கேன். இந்த கவலை மீனை வந்து அங்கே இருக்கிற பாட்டிங்கெல்லாம் சொன்னாங்க, குழம்பு வச்சு ஒரு மாங்காய் போட்டு குழம்பு வச்சா நல்லா இருக்கும்னு. ஆனால் இது ரொம்ப இருக்கிறனால இவங்க சாப்பிடவே மாட்டாங்க, கண்டிப்பாக ஃப்ரை பண்ணாதான் சாப்பிட்ருவாங்க. அதனால சங்கரா குழம்பு, கோலா ஃப்ரை, கவலை ஃப்ரை. கவலை மீன் சாப்பிடுங்க, கவலையை மறந்துருங்க. அப்புறமா செஞ்சுட்டு காட்டுறோம். இங்கே பாருங்க, மூணு மீனும் கழுவிட்டேன். இது சங்கரா மீன், இது வந்து கோலா. இந்த மாதிரி நம்ம பல பல பலன்னு கழுவணும். இது வந்து கவலை மீன் கழுவியாச்சு. இப்போ நாம் வந்து ரெண்டுமே வறுக்கிறதுக்கு, அதனால் மிளகாய் பொடி போட்டு வச்சிடலாம். இதை அப்படியே ஓரமாக வச்சிடலாம். சால்ட்டு போட்டுக்கலாம். இது வந்து பொடி மீனுன்றனால அப்படியே நம்ம வந்து பொத்துனாப்பில் இது பண்ணோம். இது தண்ணி வடிச்சுக்கிறேன். இப்போ நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். இது வந்து சின்ன மீன் இல்லை, நீங்கள் இப்படி குலுக்கி தான் விடணும். கையில் பரட்டினீங்கன்னா உடஞ்சிரும். இந்த மாதிரி குலுக்கி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் பத்தலைன்னா போட்டுக்கோங்க. இப்படியே லாஸ்ட்டில் சேர்க்க முடியாது, நிறைய போட்டிங்கனாலும் சாப்பிட முடியாது. இப்போ மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு இப்படி போடுங்க.
போட்டாச்சா? இப்போ மிளகாத்தூள் போடலாம். இது வந்து மீன் நிறையன்றனால ஒரு ஸ்பூன் அளவு போடுங்க. இந்த பாருங்க, நிறைய. எனக்கு இந்த மாதிரி கையில் போட்டு போட்டு பழகிட்டேன். அதனால் அளவு இப்படியே கையில் ஈஸியாக வரும். ஆனால் அளவு தெரியும், ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன். கொஞ்சமாக இப்போ லெமன் புழிஞ்சிக்கலாம். என்னடா கொட்டையெல்லாம் வந்துருச்சு உள்ள. நல்லா குலுக்கி விட்டுக்கலாம். இந்த லெமன் தண்ணியே போதும், தண்ணிலாம் தெளிக்க வேணாம். இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் போடணும். உங்களுக்கு வந்து இது பார்க்கும்போதே தெரியும் மிளகாத்தூள் போடணுமா வேண்டாமான்னு. ஏன்னா அந்த கலர் கொஞ்சம் இதுவாக இருக்குல்ல. எடுத்துக்கோங்க. முக்கால்வாசி ஆயிடுச்சா? இப்போ நம்ம அப்படியே பரப்பினாப்பில் பண்ணோம். அப்படி இது வந்து குட்டி குட்டியாக இருக்குல்ல, நம்ம ஒரு 10 10 கூட கல்லை வச்சு வறுக்கலாம். கதிர் இந்தா உப்பு கரெக்டாக இருக்கா பாரு. எங்கள் கதிர் பச்சையாகவே மசாலா நக்கி சாப்பிடுவான் இதெல்லாம். ஓகேவா?
உப்பு மட்டும்
போடணுமா? இன்னொரு வாட்டி நக்கு, கரெக்டாக இருக்கும் உப்பு.
கரெக்டாக இருக்கு.
அதான் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணல, போட்டுட்டு வீணாக போயிடும்.
நாக்கு சுட்டுருக்குல்ல, ஒரு மாதிரியா இருக்கு.
போட்டு வை. உப்பு இருக்கா இல்லையா? இதை தனியாக வச்சாச்சு, பார்த்துக்கோங்க. இது என்ன கவலை மீன் ஃப்ரை பண்ண போகிறோம். வருது இப்போ வச்சிடலாம். இப்போ இதில் தண்ணி இருத்துக்கலாம். இப்போ இதில் சால்ட்டு போட்டுக்கலாம். இது வந்து ஒரு மீன் அரை கிலோ இருக்கும். அதனால் இது வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு. எப்பவுமே நான் சொல்கிறேன்ல, உப்பு ஜாஸ்தி போட்டிங்கன்னா சாப்பிட முடியாதுன்னு. நீங்கள் போட்டுட்டு இப்படி பிணைஞ்சிட்டு கூட பார்க்கலாம். கஷ்டப்பட்டு வாங்குறோம்ல, வீணாக போகக்கூடாதுல, அதுக்காக தான். நிறைய பேர் சொன்னாங்க என்ன வீடியோலையே சொன்ன டைலாக்கையே திரும்ப திரும்ப சொல்கிறீங்க. நான் வந்து கஷ்டப்பட்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி வாங்குறேன்னா, அதனால் அந்த பொருள் மேலே ரொம்ப பயந்து செய்வேன், வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? ரங்கோலா கோலா கோலா பெண்ணை நீ தானா, அந்த மாதிரி இது கோலா மீன். இதான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். கோலா மீன்லாம் நான் வாங்கினதில்லை. இது வந்து இந்த மீன் மட்டும் 300 ரூபா. இது வந்து கோலா மீன், பெரிய மீனாகவும் இருந்தது, அதனால் இது 300. ஒரே மீன் தான் ஃப்ரை பண்ணலான்னு வாங்கிட்டு வந்தோம்.
குட்டி லெமன், அதனால நான் ஒரு லெமன் பிழிஞ்சிருக்கேன். நீங்கள் வந்து பெருசாக இருந்தால் அரை போதும். இது கூட நாம் அப்படியே பொத்துனாப்பில் இது பண்ணால் போதும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே மீன் அப்படியே அவங்க வலையில் எடுத்து எடுத்து போடுறாங்க. எனக்கு அந்த மாதிரி பார்த்தா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம இங்கே வர மீன் வந்து 3 நாள் கழித்து வருதாட்டிருக்கு. அது நொலக்கு நொலக்குன்னு போயிருது பாருங்க நம்ம தொடும்போதே. இது நல்லா பாருங்க, கல் மாதிரி இருக்கு. நல்லா வெளியே வரல பாருங்க, அமுக்குனாலும் சதை. சரி, ஓகே, இதையும் ஊற வச்சாச்சு. எல்லாத்தையும் ஓரமாக வச்சிடலாம். இந்த கதிர் இதில் சாப்பிட்டு பாரு. கதிர் வந்து டெஸ்டிங். ஃப்ரை பண்ணாலும் அவன் தான் டெஸ்டிங், வச்சனாலும் அவன் தான் டெஸ்டிங். லெமன் புளிக்குதான் லைட்டாக. அப்போ என்ன பண்ணணும்னா கொஞ்சம் சால்ட்டை போட்டு மேக்கப் பண்ணிடணும், அவ்வளோதான். சரி, ஓகே, இப்போ பரட்டியாச்சா? இதையும் ஒரு பக்கம் வச்சிடலாம். அடுத்து நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம். எல்லாம் முடிச்சுட்டு செஞ்சுட்டு காமிக்கட்டுமா? செய்யும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கெல்லாம் எச்சி ஊறும். அதனால செஞ்சு முடிச்சிட்டு காட்டுறேன், சரிங்களா? பாய். இங்கே பாருங்க, கோலா மீன் நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. நல்லா அப்படியே கட்டி கட்டியாக இருக்குது. அதே மாதிரி இது வந்து கவலை மீன் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் இருக்குது, ஒரு கல் இருக்குது, அடுப்பில் வச்சுருக்கேன். மீன் குழம்பு ஆயிடுச்சு பாருங்க, சங்கரா மீன் குழம்பு பாருங்க. நான் சொன்னேன்ல, நான் சொன்ன மாதிரியே புட்டு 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 மாதிரி இருக்கும், கல் மாதிரி மீன் உடையாது. எப்பயுமே வலையில பிடிச்சோனே நம்ம வாங்கினோம்னா அது 3 நாள் ஆனாலும் இப்படிதான் இருக்கும். பாத்தீங்களா, சங்கரா மீன் அப்படியே வரப்பா இருக்கு. அதுதான், இதுதான் மீன் குழம்பு. சூப்பராக இருக்கு, ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட போறோம். யார் யாருக்கு வேணும் சாப்பிட வாங்க. ரெடி எல்லாம். கண்ணு மட்டும் வச்சிடாதீங்க. இது 100 ரூபாய் தான் இந்த கவலை மீன். நல்ல டேஸ்டாகவும் இருக்கும், உடம்புக்கு நல்லது பொடி மீன். ஆனால் நமக்கு வறுக்கிறதா வேலை ஜாஸ்தி, ஆயிறது வேலை ஜாஸ்தி. நான் அங்கேயே க்ளீன் பண்ணி வாங்கிட்டு ஆயிரது வேலை ஜாஸ்தி. அங்கே க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க, பரவாயில்ல, 20 ரூபா தான். இது 1 கிலோ க்ளீன் பண்ணுறதுக்கு 20 ரூபா தான் வாங்கினாங்க அவங்க. அவங்க அருவாமனையில் செய்கிறாங்க, நம்ம இங்கே கத்தியில் செய்வோமா, மேலே வீடெல்லாம் தெறிக்கும். அது வேற டயர்டில் இருக்குமா, செய்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிரும் க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே. இந்த பாருங்க, நல்லா நிறையவே இருக்குது. இன்னும் இவ்வளவு இருக்குது, வறுக்கணும். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் சொல்லுங்கள். அம்மாடியோ, உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள் எல்லாரும். எங்கள் வீட்டில் கவலை மீன். கதிர் வந்து அல்லக்கை யாருமோ வந்துட்டான் கூட. அந்த ஒரு பக்கம் தின்னுட்டே தான் இருக்கு, ஓடிட்டான். இந்த காக்காலாம் கொத்திட்டு போய் மரத்தில் வச்சு திங்காது, அது மாதிரி கையில் எடுத்துட்டு ஓடுது, ஜன்னல் பக்கம் ஓடுது, வெளியில் போய் நின்று திங்குது. இந்த வீட்டில் நல்லா வாட்டமாக போச்சு அது திங்கிறதுக்கு. இந்த பாரு ஜன்னல் வழியா நாங்கள் உள்ளே செய்கிறோம், அது வெளியே சாப்பிடுது. டப்பா தராங்க வா, வெறும் டப்பா தான் தரும், ஓடிடு. இந்த மாதிரி தான் வைக்கணும், பொடி மீன் இல்லை, அதனால் நம்ம கடாயிலையும் போட்டு பொரிக்கலாம். எல்லாம் உடஞ்சி முள்ளு முள்ளாக இருக்கும். இது பொறுமையாக வேகும். அதுதான் மீடியமில் வச்சா அது பாட்டு வேகும். அதனால சரி, கதிர் வந்து சாப்பிட போகிறான். நான் இன்னைக்கு சாப்பிட முடியாது, கோயில் போயிட்டு வந்தான்.
கதிர் எதுக்கு வெயிட் பண்ற கதிரு?
இது தனியா சாப்பிட்டா சாப்பாடு சாப்பிடும் போது எக்ஸ்ட்ரா தர மாட்டேன்ட்டாங்க.
ஆல்ரெடி அந்த தட்ட அளவுக்கு ஒரு ரவுண்டு சாப்பிட்டே கதிரு.
இது second round, second round. Okay friends, உங்கள் வீட்டில் என்ன குழம்பு வச்சுருக்கீங்க இன்னைக்கு? சாப்பிட வாங்க. மீனா வந்து நைட்டியை கட்டியிருக்கேன். கேளுங்க, மீன் எல்லாம் தெரிச்சிரும்ல. நான் வேற குளிச்சுட்டேன், கசகசன்னு இருக்கு, பீச்சுக்கு போயிட்டு வந்தது.